வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கால்சியம் சத்தும் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்கிற ragi மாவை வச்சு ரொம்ப சுவையான சூப்பரான டேஸ்ட்டில் ragi upma எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். இதோட துருவன இஞ்சி ஒரு டீஸ்பூன், ரெண்டு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி நீங்கள் சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும், கண்ணாடி போல் வதங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதும் இதோட தூளுப்பு கொஞ்சமாக சேர்க்குறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் நம்ம ரவை சேர்க்க போகிறோம். முக்கால் கப் அளவுக்கு ரவை சேர்க்குறேன். ரவை வந்து நல்லா வறுபட்டிருக்கணும், வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. அப்போ தான் வந்து கட்டி இல்லாமலும் வரும், நல்லா வெந்தும் வரும். இந்த மாதிரி நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா நம்ம அதே கப்லேயே முக்கால் கப் அளவுக்கு ragi மாவு சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போய் லைட்டாக கலர் மாறும். அந்த டைமில் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதில் நம்ம மூணே கால் கப் தண்ணி சேர்க்க போகிறோம். கொதிக்க வச்ச தண்ணி தான் நான் சேர்க்க போகிறேன், ஆறின தண்ணி கிடையாது. பச்சை தண்ணி ஆட் பண்ணாதீங்க, கொதிக்க வச்ச தண்ணி தான் நம்ம இதுக்கு ஆட் பண்ணணும். ragi முக்கால் கப், ரவை முக்கால் கப் எடுத்திருந்தோம். மொத்தம் ஒன்றரை கப்புக்கு மூணே கால் கப் ஆட் பண்ணாதான் இந்த ரவையும் கேழ்வரகு மாவும் நல்லா வெந்து வரும். நான் மூணே கால் கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஊற்றும் பொழுது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கட்டிப்படாமல் நல்லா கலந்து விட்டுட்டு ஓரளவுக்கு தண்ணி வத்தினதும் நம்ம மூடி போட்டு வேக வைக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி ஒரு முப்பது செகண்ட் ஒரு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி ஓரளவுக்கு தண்ணி வற்றிடும். நல்லா கலந்து விட்டுட்டு சமன்படுத்திட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து இதில் வந்து நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு கொஞ்சமாக சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முந்திரி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இதோட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வேக வச்சுக்கலாம். அப்படி நம்ம வேக வைக்கும் பொழுது இடையில இடையிலையும் கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி நல்லா சமன்படுத்திட்டு மூடி போட்டுடலாம்.
சுவையான சூப்பரான ragi upma ரெடி ஆயிடுச்சு. இது வெந்துருச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இது அடியில் ஒட்டாமல் நல்லா இந்த மாதிரி திரண்டு வரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்.
அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இதே வாணலியிலேயே அப்படியே சும்மா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணலாம். அந்த ஹீட்லேயே நல்லா புழுங்குனதுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கழித்து சுவையான சூப்பரான ragi upma ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணலாம். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.